கேரட் என்பது ஒரு ஆற்றல் மிக்க மற்றும் சத்தான காய்கறியாகும். இது மனித சுகாதாரத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் பயனுள்ளது. கேரட் பெரும்பாலும் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும், ஆனால் வெள்ளை, மஞ்சள் மற்றும் கருமை போன்ற நிறங்களில் காணப்படுவதும் உண்டு. கேரட்டில் அதிக அளவில் பேட்டா கரோட்டின் மற்றும் விடமின் ஏ உள்ளதால் இது கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மேலும் இது ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விடமின் கே, கால்சியம் மற்றும் ஆகார நார்ச்சத்து போன்ற சத்துக்களால் நிறைந்துள்ளது. கேரட் பல்வேறு வகைகளில் பயன்படுகிறது. சாலட்களில், சாறு வடிக்க, சமைத்த உணவுகளில் மற்றும் இனிப்புகளில். குறிப்பாக கேரட் ஹல்வா ஒரு பிரபலமான இனிப்பு வகையாகும். இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துவதோடு இரத்தத்தை சுத்தம் செய்ய மற்றும் சர்க்கரை நோய், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் ஆகியவற்றை தடுக்க உதவுகிறது. மேலும் கர்ப்பிணி பெண்களுக்கு கேரட் மிகுந்த சத்துணவாக கருதப்படுகிறது. கேரட் அதன் சுவை மற்றும் ஆரோக்கிய நன்மைகளால் அனைத்து வயதினருக்கும் உகந்த ஒரு அற்புதமான காய்கறியாக திகழ்கிறது.